தமிழ் சினிமால லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய நடிகை நயன்தாரா அதாவது தனக்குன்னு சொல்லி ஒரு இடம் பிடிச்சிருக்காங்க ரசிகர்கள் மத்தியில் அப்படின்னு சொல்லலாம். விக்னேஷ் சிவன் அவர்களை கல்யாணம் பண்ணி 2 குழந்தைக்கு அம்மாவும் வந்து இவங்க ஆயிட்டாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இப்போ இவங்க டெஸ்ட் அண்ட் மண்ணாங்கட்டின்ற படங்களை நடிச்சிட்டு இருக்காங்க. கீத்து மோகன்ராஜ் டைரக்ட் பண்ணக்கூடிய KGF புகழ் yash கூட toxic அப்படின்ற படத்தில் நடிக்கிறதுக்காக கமிட்டா இருக்காங்கன்ற தகவல் வெளியே வந்திருக்கு. இந்த படத்துல நடிகர் yash, கதாநாயகியா கியாரா அத்வானி இவங்க எல்லாருமே நடிக்கிறாங்க. அண்ட் இந்த நிலையில பாலிவுட் நடிகை கரீனா கபூர் இந்த படத்துல யாஷுக்கு அக்காவா நடிக்கிறதுக்காக கமிட் ஆயிருந்திருக்காங்க. பட் கால் ஷீட் காரணமா அவங்க விலகிட்டாங்கன்ற தகவல் வெளியே வந்திருக்கு. ஓகே, இந்த ஒரு கேரக்டருக்கு யார் கரெக்டா இருப்பாங்கன்னு யோசிச்சு பார்க்கும்போது ஓகே நயன்தாரா கரெக்டா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இந்த கதையை சொல்ல போக அவங்களுக்கு இந்த கதை ரொம்பவே பிடிச்சிருச்சு அப்படின்ற ஒரு காரணத்தினால ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அதுல தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி தன்னுடைய சம்பளத்துல 2 மடங்கா உயர்த்தி கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் வந்து எனக்கு சம்பளமா வேணுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. 20 கோடியா அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணும். ஆமா, அவங்க கதாநாயகியா நடிக்கிறதுக்கு 10ல இருந்து 11 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ 20 கோடிங்கிறது அவங்களுக்கு சாதாரணமாக தானே இருக்கும்.